இதுக்கு பேரே மூலிகை பட்டைன்னு தான் சொல்லுவாங்க. இது அதிகமாக பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் பயன்படுத்தப்படும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த கலர்ஃபுல்லான வாட்டர்ஸை நம்ம அதிகமாக பார்க்க முடியும் ஹோட்டலில், வீட்டிலன்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் இந்த பதிமுகம் தான். இந்த பதிமுகம் ஈஸியாக நமக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். தண்ணியில் இதை போட்டு நம்ம கொதிக்க விட்டு குடித்தா அவ்வளோ நன்மைகள் இருக்குது கைஸ். நிஜமாவே இது மூலிகைன்னு சும்மாவா சொல்கிறாங்க? பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணுது. அது போக நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை ஃப்ளஷ் அவுட் பண்ணிடும். அது போக சுகர் கண்ட்ரோல் பண்ணும், கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். இது டைஜஷனுக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குது. ஹார்ட் ஹெல்த்தையும் பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுது. இந்த மாதிரி நிறையா எக்கச்சக்க பலன்கள் இருக்குது. இது ஒரு காலகட்டத்தில், முன்னொரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டையை வந்து சாயத்துக்கெலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாயை வந்து வெளுப்பாங்கள சாயம் போடுறதுக்கு, அதுக்கெலாம் வந்து இயற்கை சாயமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இங்கிலீஷில் சாப்பன் வுட்னு சொல்லுவாங்க. அது போக ஈஸ்ட் இண்டியன் ரெட்வுட்னு சொல்லுவாங்க. நீங்கள் எங்கே கேரளாவில் எந்த ஊருக்கு போனாலுமே இந்த மாதிரியான வாட்டரை பார்க்காம இருக்கவே மாட்டீங்க. எல்லா இடத்துலையும் இதை வச்சுருப்பாங்க இந்த மாதிரி. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே பாரம்பரியமாக இந்த வாட்டரை வந்து வேர், இதோட வேர், பட்டை இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மரத்தோட பூ, இலையை யூஸ் பண்ணி தான் காஸ்மெட்டிக், இந்த மாதிரி பியூட்டி காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே தயார் பண்ணுறாங்களாம் இன்ன வரைக்குமே. ஸோ அந்தளவுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கணும்னா இது தினசரி வாழ்க்கையில் ஆட் பண்ணிக்க முடியும். வெறும் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சா போதும் கைஸ். என்னடா தண்ணி ஒரு கலராக இருக்குதே, ஒரு மாதிரி டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குமேலாம் நினைக்கவே வேண்டாம். வெறும் தண்ணியை குடிச்சா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும் டேஸ்ட்டு. எதுவுமே இருக்காது. இதில் வந்து எந்த விதமான டேஸ்ட்டுமே ஆடட் கிடையாது. ஸோ இது வெறும் பட்டை, மூலிகை பட்டை. அதனால் போட்டிங்கன்னா தண்ணி நார்மலாக குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். கலர் மட்டும் இந்த மாதிரி இருக்கும் நமக்கு. ஸோ இன்னும் சில பல வேர்கள்லாம் வந்து கேரளாவில் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் கூட இருக்கும். ஸோ அது பட்டை வேரெல்லாம் பொறுத்தது. இங்கே நமக்கு பதிமுகம் ஈஸியாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் குடிக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா முகத்தில் வர ஆக்னி மார்க்ஸ் எதுவுமே வராதான் இந்த தண்ணி குடிச்சா. அது போக முகம் வந்து அவ்வளோ பளபளப்பாக இருக்குமா. நம்மளோட ஸ்கின்னுக்கு பார்த்தீங்கன்னா எந்த டிசீஸும் வராமல் இது பாதுகாக்குமா. ஸோ இந்த பதிமுகத்தில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. உச்சி முதல் பாதம் வரை நன்மை கொண்ட மூலிகைன்னு இதை சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்க கைஸ். இதுக்கு பேர் பதிமுகம். நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, கொடுப்பாங்க.